வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
குருப்யோ நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது ராமச்சந்திரன் துர்கா என்ற யூடியூப் சேனலிலே தினசரி பஞ்சாங்கமானது பதிவிடப்பட்டு வருகின்றோம். அதாவது மறு தினத்திற்கு இருக்கக்கூடிய பஞ்சாங்க பதிவினை முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அப்பொழுதுதான் அந்த தினத்திலே கண்டிப்பாக அனைவரும் காலை முதல் நாள் முழுவதுமே அதன் பிரகாரம் கடைபிடித்து அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். ஓர் முக்கிய செய்தி, இன்றைய தினம் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி ஜனனம் எடுத்த அயோத்தி மாநகரத்திலே ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்திக்கு பிராண பிரதிஷ்டை தினம். அனைவருக்கும் இந்த பிரபஞ்சத்தில் உலகத்தில் உள்ள நாம் அனைவருக்குமே சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியினுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சமும் பரிபூர்ண ஆசியும் அனைவருக்கும் கிடைக்க வேண்டுமாய் சாட்சாத் ஸ்ரீ சீதாலட்சுமண பரதசத்ருகன அனுமத் சமேத ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தனை செய்து கொண்டு அனைவரும் மிக மிக க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் கேட்டுக்கொள்கின்றேன். இன்றைய பஞ்சாங்க பதிவானது தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம் தை மாதம் 8ஆம் நாள் 22/1/2024. பஞ்சாங்கம் குறித்த முழு விளக்கமானது வீடியோ பதிவாக பதிவிட உள்ளோம். ஆகவே அனைவரும் இந்த வீடியோ பதிவினை ஆரம்பம் முதல் கடைசி வரை முழுவதுமாக பார்த்து அன்றைய தினம் அதன் பிரகாரம் தங்களது வாழ்க்கையை நடத்தி கொண்டு அனைவரும் மிக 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 க்ஷேமமாக இருக்க வேண்டுமாய் உங்கள் அனைவரையும் அன்புடன் வேண்டி கேட்டுக்கொள்கின்றேன். தமிழ் வருஷம் சோபகிருத வருஷம், சோபகிருத நாம சம்பத்சரே. தமிழ் மாதம் தேதி தை மாதம் 8ஆம் நாள், ஆங்கில மாதம் தேதி ஜனவரி மாதம் 22/01/2024. சூரியோதயமானது காலை 6:40. அயனம் உத்தராயணே, ருது ஹேமந்த ருதௌ, மாதம் பௌஷ மாசே, தை மாதம் மகர மாசே, பக்ஷமானது சுக்லபக்ஷே வளர்பிறை, திதியானது துவாதசி திதி 37 நாழிகை 49 வினாடி, இரவு 9:48 வரை. அதன் பிறகு திரையோதசியாம் திரையோதசி திதி. சிரார்த்த திதியானது துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது சூரிய வம்சாவளிகள் சௌராதிமானக்காரர்களுக்கும் சந்திரவம்சாவளிகள் சாந்திரமானக்காரர்களுக்கும் சிரார்த்த திதியானது பௌஷ மாசே மகர மாசே தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசியாம் துவாதசி திதி. அதாவது இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக பிறந்த நாம் அனைவரது குடும்பத்திலும் நமது தாயாரோ தகப்பனாரோ அல்லது உடன் பிறந்தவர்களோ மகர மாதம் தை மாதம் சுக்லபக்ஷ வளர்பிறை துவாதசி திதியில் மரணித்து இறந்து இருப்பார்களே ஆனால் அவர்களுக்கு நாம் வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை இன்றுதான் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அவர்கள் இறந்த ஆங்கில தேதியிலோ தமிழ் தேதியிலோ அல்லது அவர்கள் இறந்த தினத்தன்று இருக்கக்கூடிய நட்சத்திரத்திலோ நாம் அவர்களுக்கு வருஷா வருஷம் செய்யக்கூடிய சிராத்தம் திதி தவசம் ஆகியவற்றை சொல்லுமேயானால் கண்டிப்பாக 100 மடங்குக்கு மேல் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய தோஷமும் பித்ருக்களுடைய முன்னோர்களுடைய சாபமும் நமது குடும்பத்தையும் நமது குடும்பத்தில் இனி வரக்கூடிய சந்ததிகளையும் கண்டிப்பாக வந்து சேரும். அதில் எவ்வித சந்தேகமும் இல்லை. இது உண்மை. இன்றைய வாசனமானது இந்து வாசனை, சோமவாசனை, கிழமை திங்கட்கிழமை. இன்றைய நட்சத்திரம் மிருகசீரிஷ நட்சத்திரம். 15 வினாடி 60 நாழிகை. அதாவது இன்ற காலை முதல் நாள் முழுவதுமே யோகமானது. அதாவது இன்றைய தினத்திலே மிருகசீரிஷ நட்சத்திரம் இந்த பிரபஞ்சத்தில் பூலோகத்தில் மானிட பிறவிகளாக தை மாதம் மிருகசீரிஷ நட்சத்திரத்தில் பிறந்த அனைத்து மெய்யன்பர்களுமே தங்களது பிறந்த நாளை இன்றுதான் கண்டிப்பாக கொண்டாட வேண்டும். காரணம் என்னவென்றால், நமது ஜென்ம நட்சத்திரத்திலே நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் நமக்கு கிடைக்கக்கூடிய பலனானது 100 மடங்கு சுபபலன். ஆனால் அதே சமயம் நாம் பிறந்த ஆங்கில தேதியிலோ அல்லது தமிழ் தேதியிலோ நமது பிறந்த நாளை கொண்டாடினோமேயானால் கண்டிப்பாக நமக்கு 100 மடங்கு அசுப பலனானது நம்மை வந்து சேரும். யோகமானது இன்று காலை முதல் நாள் முழுவதுமே அமிர்த யோகம். இன்றைய விசேஷம் நமது பரதக்கண்டத்திலே அயோத்தி மாநகரத்திலே சாக்ஷாத் ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தி பிராண பிரதிஷ்டை தினம். மிக மிக முக்கியமான ஒரு தினம். இன்றைக்கி விசேஷமே அது ஒன்று தான். இன்றைய ராகு காலமானது காலை 8:10 முதல் 9:40 வரை. யமகண்டமானது காலை 11:10 முதல் பிற்பகல் 12:40 வரை. குளிகை காலமானது பிற்பகல் 2:10 முதல் 3:40 வரை. நல்ல நேரமானது இன்று காலை 6:40 முதல் 7:40 வரை சந்திரன் ஹோரை. பிற்பகல் 12:40 முதல் 1:40 வரை புதன் ஹோரை. சூலமானது கிழக்கு, பரிகாரமானது தயிர். சந்திராட்டமம். விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு காலை 6:14 முதல் பிற்பகல் 12:22 வரை சந்திராட்டமம். விசாகா நட்சத்திரம் இரண்டாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பிற்பகல் 12:22 முதல் மாலை 6:30 வரை சந்திராட்டமம். விசாகா நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு மாலை 6:30 முதல் பின்னிரவு 12:38 வரை சந்திராட்டமம். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்த மெய்யன்பர்களுக்கு பின்னிரவு 12:38 முதல் செவ்வாய்க்கிழமை அன்று காலை 6:46 வரை சந்திராட்டமம். சுபம் அஸ்து. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. சுபமஸ்து.